இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கும் தென் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தம்பி மா பாலமுரளி அவர்களே, முன்னிலை வகித்திருக்கக்கூடிய நெல்லை மாவட்ட பொறுப்பாளர் பாண்டியன் அவர்களே, கொள்கை பரப்பு செயலாளர் சிவா அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்தியிருக்கும் விஜயகுமார் அவர்களே, இங்கே பேருரையாற்றியிருக்கக்கூடிய கதிரிலவன் தமிழ் தேசிய பேரியக்கத்துடைய பொறுப்பாளர் அவர்களே, அண்ணன் ஆப்நாடு மறவர் சங்கத்துடைய தலைவர் ராஜ்குமார் அவர்களே, இங்கே அற்புதமான சொற்பொழிவுகளும் மக்களுக்கு தேவையான நீர் ஆதாரத்தை பற்றியான புள்ளி விவரங்களோடு இங்கே உரையாற்றிருக்கக்கூடிய பாசன விவசாயத்துடைய சங்கத்துடைய பொதுச் செயலாளர் மு ஐயா மருதுவீரன் அவர்களே, தாய் தமிழர் கட்சியினுடைய நிறுவன தலைவர் மீ பா பாண்டியன் அவர்களே, மக்கள் பாதை இயக்கத்துடைய ராவணன் அவர்களே மற்றும் தோழர்களே, நலம் அறக்கட்டளையுடைய பொறுப்பாளர் பருதி அவர்களே, என்னோடு பயணித்த மருதிருவர் மக்கள் கழகத்துடைய பொறுப்பாளர் மருதுராஜா அவர்களே மற்றும் இங்கே நன்றியாற்றிருக்கக்கூடிய சொர்ண சிவா அவர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய வீரகுல அமரன் இயக்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே ஆற்ற வேண்டிய பேருரைகளை ஆற்றி நிகழ்த்திவிட்டு அமைதியாக அமைந்திருக்கிறார்கள் பெரியோர்கள். வேளாண் மண்டலத்தை பாதுகாக்க வேண்டும், விவசாயிகளுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற உறுதுணையோடு இங்கே களமாட இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போராட்டம் விதைகளாக இருக்கலாம், இது போராட்ட எழுச்சி அல்ல, தமிழகத்தை காக்கின்ற நிலமாக இந்த முதுகுளத்தூர் மண்ணில் இருந்து என் தம்பி முரளி தொடங்கி இருக்கிறான். நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இங்கே பெரும் அரசியல் களத்தை கையாண்ட பகுதி இது. மண்ணுக்காக போராடிய போராட்டத்தை முன்னிறுத்திய தம்பி இளங்கன்னியன் ஆற்றிய உரையை நான் பதிவு செய்யப்படுகிறேன். சமூகங்கள் சாதி சண்டைகளாக முதுகுளத்தூரை பார்க்கப்பட்டாலும் அந்த போராட்டத்தின் வடிவம் உண்மையை சொல்லிட்டு சென்றிருக்கிறார். வணிகர் இந்த மண்ணுக்கான வணிகரே விளையும் விவசாயியிடம் ஒரு முறையற்ற முறையை கையாள வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக போராட்டத்தையும் தன் கண்டனத்தை பதிவு செய்த எங்கள் தெய்வ திரு பசும்பொன் முத்துராமலிங்கம் வாழ்ந்த பகுதி. அதற்கான போராட்டங்கள் பல்லற்ற சிறைச்சாலை கண்டவர் அவர்.
அப்படி இருக்கையில் அந்நிய ஏகாதிபத்தியம் பெரும் முதலாளிகள் இந்த மண்ணை தொடுவது எப்படி என் தம்பிகள் என் உறவுகள் அனுமதிப்பார்கள்? ஆக அனுமதிக்க முடியாத ஒரு போராட்டம். விவசாய நிலத்தை 3000 அடி தோண்டி அதனுடைய வெப்ப நீர்களை உறிந்தெடுத்து அதை எரிவாயுகளாக மாற்றும் திட்டத்தினால் மக்கள் நலன் பெறுவார்கள். விஞ்ஞானம் வாழுமானால் நம்மால் சொல்வதைத்தான் நான் சொல்ல வேண்டும். இயற்கை சூரியன் என் மீது பட்டால் அது ஒளி தரும் சூரியனாக மறுபடியும் வெப்ப பூமியாகத்தான் இருக்கும். அது இயற்கை மீதாக தாவரத்தின் மீதாக விழுகப்படும் போதுதான் அது உயிரியல் வாழக்கூடிய தன்மையை அடைகிறது. உயிரியல் என்பது நான் மட்டும் அல்ல, மனிதர்கள் மட்டும் அல்ல, நிலத்திலே வாழ்கிற எண்ணற்ற உயிரினங்கள் தான். இந்த உயிரினங்கள் இல்லாமல் போனால் மனித குலம் இருக்காது என்பதற்கு அடிச்சான்றிதழாக எண்ணற்ற ஆவணங்களை நம்மாழ்வார்கள் நமக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அதைத்தான் இந்த உலகம் உணர வேண்டும், இந்த சமூகம் உணர வேண்டும். சுழற்சி வாழ்க்கை விவசாயத்தை தான் பெரும்பங்காட்டுகிறது. ஐயா மருதவீரன் சொல்லியிருந்தாரே, 4000 லட்சம் ஏக்கர்ல இங்கே விவசாயத்தை பண்ணியிருக்கிறார்கள், எண்ணற்ற தானியங்களை உற்பத்தி செய்கிறார்கள். இந்த உற்பத்திக்கு கிடைக்காத மவுசு அல்லது இந்த உற்பத்தியிலே கிடைக்காத வேலை வாய்ப்பு, இந்த உற்பத்தியை சார்ந்து பல்வேறு மாவட்டங்களிலே கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்பை தவிர NSI நிறுவனம் என்ன தந்துவிடும்? ஆகையால் தமிழக அரசு ஒரு கருத்தை முன்வைக்க வேண்டும். இதை உடனடியாக தமிழகத்தில் எந்த பகுதியிலும் அல்ல, ராமநாத பகுதியிலும் அல்ல, தஞ்சை மாவட்டம் அல்ல, வேற எந்த பகுதியிலும் அனுமதிக்க கூடாது என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல என் தம்பி பாலமுருகன் ஆத்திரப்பட்டானே, இந்த மண் உரிமை மக்களுக்காக பேசியவர். இங்கே உள்ள பெண்களுக்கும் என்ன பாதிப்பு நடக்கும், இங்கே உள்ள சமூகத்திலே என்ன பாதிப்பு நடக்கும், இங்கே உள்ள இளைய தலைமுறைக்கு என்ன பாதிப்பு நடக்கும், அழகான உரையை ஆற்றி சென்றிருக்கிறார்கள். இந்த பேருரை ஆற்றியோடு நான் சார்ந்திருக்க வீரகுல அமரருக்கு சார்பாக கண்டன பதிவு செய்து எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எதிர்கால தலைமுறையினுடைய பாதிப்புகள் குறித்தும் இந்த முதுகுளத்தூர் மண்.